அனைவருக்கும் வணக்கம். கூச்மாண்டன் அரக்கர் குலத்தில் பிறந்த அருந்தவ புதல்வன். அரக்கர்களுக்குள்ள குல வழக்கப்படி வலிய வம்புக்கு போய் தேவர்களை சண்டைக்கு இழுத்தான். அரக்கனின் கொடுமை தாங்காத தேவர்கள் தப்பி பிழைக்க ஒரே வழி வைகுண்டனை சரணடைவதுதான் என எண்ணி வைகுண்டம் சென்றார்கள். புண்ணிய தேவனே, தேவர்கள் இனமே அழிந்துவிடும் போலிருக்கிறது, தாங்கள்தான் காத்தருள வேண்டும் என்று கதறினார்கள். தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும் தர்மமே வெல்லும் என்ற பழமொழிக்கு ஏற்ப அசுரனின் கதை முடியும் நேரம் வந்துவிட்டது என்பதை உணர்ந்தார் நாராயணன். உடனே அரக்கன் இருப்பிடம் நோக்கி சென்றார். வந்திருப்பது நாராயணன் என்பதை மறந்தான். தன் பலத்திற்கு முன் யாரும் வர முடியாது என்ற ஆணவத்தில் கொக்கரித்தான் கூச்மாண்டன். நாராயணனுடன் சண்டை போடுவதற்கும் தயாரானான். நாராயணனுக்கும் கூச்மாண்டனுக்கும் இடையே நடந்த யுத்தத்தின் இறுதியில் வேரறுந்த மரம் போல் விழுந்தான் கூச்மாண்டன். நாராயணன் அவனிடம், கூச்மாண்டா, நல்வழியில் செல்வதற்கு வழி இருந்தும் அழிவை நீயே தேடிக்கொண்டாய், இது உன் பாவத்தின் சம்பளம் என கூறினார் நாராயணன். கூச்மாண்டன் அவரிடம், வேண்டுபவர்களுக்கெல்லாம் வேண்டும் வரம் தரும் பெருமானே, இனி நான் பிழைக்கப் போவதில்லை. எனது கடைசி ஆசையை நீங்கள்தான் வரமாக தர வேண்டும் என்று மரண வாயில் நின்று மண்டியிட்டான். சரி கேள், என்ன வரம் வேண்டும் என்று கேட்டார் நாராயணன். நான் மறைந்தாலும் என் புகழ் அழியாத வரம் வேண்டும் என கேட்டான் கூச்மாண்டன். அதற்கு நாராயணன், இதுவரை உன் வாழ்நாளில் எந்த நன்மையையும் செய்யாத உனக்கு அழியாத புகழை எப்படி தருவது என கேட்டார். பெருமானே, நான் இறப்பதை பற்றி கவலைப்படவில்லை. உங்கள் கையால் மரணம் எய்வதே நான் செய்த பாக்கியம். இருப்பினும் நான் உயிரோடு இருந்த வகையில் எந்த நன்மையையும் செய்ததில்லை. இறந்த பிறகாவது பிறருக்கு பயன்பட வேண்டும். அதற்கு நீங்கள் தான் அருள வேண்டும் என கூறினான். அப்பொழுது நாராயணன், சரி, நீ பூசணிக்காயாக பிறவி எடுப்பாய். உன்னை வாசலில் வைத்தால் சகல தோஷமும் மறையும், கண் திருஷ்டி மறையும், பில்லி சூன்யம் ஏவல் கூட பாதிக்காது. அதோடு நீ யாருக்கு தானமாக போகிறாயோ அதை தந்தவருக்கு நன்மைகள் கிட்டும். அதோடு உன்னை யாராவது பிறர் அறியாமல் திருடி சென்றால் சகல தோஷமும் அவர்களை பிடித்துக் கொள்ளும் என கூறினார் நாராயணன். அதனால் இன்றும் கூட கிராமங்களில் உரியவர் இல்லாமல் பூசணிக்காயை பறித்து சென்றால் அதற்குரிய பணத்தை பக்கத்தில் வைத்துவிட்டு பறித்து செல்வார்கள். கண் திருஷ்டி மறைய பூசணிக்காயை வைக்கும் நடைமுறை இதனால் வந்தது. அந்த பூசணிக்காயை உடைத்தால் சகல தோஷமும் மறைந்துவிடும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.